இந்தியாவுடன் ஏற்பட்ட புதிய நட்பு பாகிஸ்தானை கைவிரித்தது சீனா, முக்கிய திட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் முக்கியமான உள்கட்டமைப்பு திட்டமான சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடத்தின் ஒரு பகுதியான ரயில்வே திட்டத்திற்கு சீனா திடீரென விலகியுள்ளது. இது பாகிஸ்தானுக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. இந்தியாவிடம் ஏற்பட்ட புதிய நட்பு காரணமாக பாகிஸ்தானிடமிருந்து சீனா விலகியுள்ளதாக கூறப்படுகிறது. சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடத்தின் கீழ் லாகூர் பெஷாவர் ரயில்வே பாதையை மேம்படுத்தும் திட்டத்திற்கு சீனா நிதியுதவி அளிப்பதாக அறிவித்திருந்தது. இந்த திட்டத்திற்கான நிதியை வழங்க முடியாது என்று சீனா தற்போது கைவிரித்துள்ளது. இது பாகிஸ்தான் சற்றும் எதிர்பாராத ஒன்றாக அமைந்துள்ளது. சீனாவின் இந்த விலகலால் பாகிஸ்தான் இந்த திட்டத்திற்காக ஆசிய வளர்ச்சி வங்கியிடமிருந்து $2 பில்லியன் கடன் பெற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு சீனா அளித்து வந்த ஆதரவை குறைந்திருக்கும் நிலையில் இந்தியா சீனா இடையிலான உறவுகள் மேலும் வலுப்பெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிகழ்வு ஆசிய பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள புதிய அரசியல் மாற்றங்கள் மற்றும் பொருளாதார மாற்றங்களை உணர்த்துவதாக உள்ளது. குறிப்பாக அமெரிக்கா விதித்துள்ள 50% வரி காரணமாக இந்தியா சீனா இடையே உறவுகள் பலமாக்கப்பட்டுள்ளது. இது உலக நாடுகளிடையே கவனத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.